ஏழை எளிய மக்களுக்கு நிரந்தர வருமானம் உருவாக்கி தருவதை தனது லட்சியமாக கொண்டுள்ளார் டிடிவி தினகரன் என அவரது மனைவி ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தேனி பாராளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் டிடிவி தினகரன் அவர்கள் குக்கர் சின்னத்தில் வேட்பாளராக போட்டியிடுகிறார்.
சகோதர சகோதரிகளே, உங்க எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். உங்க எல்லோரையும் சந்திச்சது மகிழ்ச்சி. நான் உங்கள் வீட்டு பிள்ளை டிடிவி தினகரன் அவர்களுடைய மனைவி அனுராதா தினகரன். டிடிவி தினகரன் அவர்கள் பதினாலு வருடங்கள் கழித்து வந்தாலும் உங்களுடைய அந்த பேராதரவு, அந்த உற்சாக வரவேற்பு, நீங்க அவர் மனசுலயே நினைச்சிட்டு இருந்தது தான் அவர் மறுபடியும் கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்த்துருக்கு. இந்த வரவேற்பு யாருக்கு கிடைக்கும்? எந்த வேட்பாளருக்கு கிடைக்கும் இப்படி ஒரு வரவேற்பு? மக்களே, உங்கள் வீட்டு பையனா, ஒரு சகோதரனா நீங்க அவரை நினைச்சு அவர் வரணும். தேனி தொகுதியில நான் வந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு இடங்கள்லையும் அவர் வரணும்னு நாங்க நினைச்சுக்கிட்டே இருந்தோம், வந்துட்டார் இந்த முறை அப்படின்னு சொன்னாங்க. உண்மை, அதை நீங்க நினைச்சதுனாலதான் கடவுள் கொண்டு வந்து நேரா உங்கள்கிட்ட அவரை மறுபடியும் சேர்த்து வச்சு விட்டது. எங்களுக்கும் நாங்கள் செய்த பாக்கியம் அதே பந்தம் திரும்பவும் இந்த பந்தம் தொடருது. இது நாங்கள் செய்த பாக்கியம். போன ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோம், அதனாலதான் மறுபடியும் உங்களிடம் அவரை கொண்டு வந்து சேர்த்திருக்கு. அவருடைய செயல்பாடை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்க எல்லோருக்குமே தெரியும். பத்து வருட காலம் உங்களுடன் இருந்தார் அவர். பத்து வருட காலம் அவர் உங்களுடன் இருந்தபோது அவர் உங்களுடனே வாழ்ந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல அதே டிடிவி தினகரனா தான் இப்போதும் வந்திருக்காரு. உங்கள் வீட்டு பிள்ளை அவர். மறுபடியும் அவருக்கு வாய்ப்பு கேட்டு உங்கள்கிட்ட வந்திருக்காரு. நீங்க கண்டிப்பா வெற்றி அடைய செய்வீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் இவ்வளவு சொந்தங்கள் தேனி தொகுதியில இருக்கும்போது அவரை சாதாரண வெற்றியா நீங்க கொடுத்துடக்கூடாது. அமோக வெற்றி, அது தமிழகத்திலேயே அதிக வாக்கு வித்தியாசத்துல நீங்க அவரை வெற்றி பெற வைக்கணும் அமோகமா அப்படின்னு நான் கேட்டுறேன், கேட்டுக்கொள்கிறேன். அவர் இங்கு இருந்தபோது எப்படி உங்கள் ஒரு ஒரு வீட்டிற்கும், ஒரு ஒரு தொகுதிக்கும், ஒவ்வொரு ஊருக்கும், ஒவ்வொரு கிராமத்துக்கும் எப்படி அவர் செயல்பட்டாரோ அதே போல இப்பவும் உங்களுடைய வளர்ச்சி. அவர் என்று சொன்னார் இங்க வர்றப்ப, இங்க நான் நின்று ஜெயிச்சிட்டேன்னா மக்களுக்கு நிரந்தரமான வருமானம் வரும்படியான, அதாவது இப்ப கிடைக்கிற இந்த முந்நூறு ஐநூறு ஒரு நாளைக்கு கொடுக்கறது இல்ல, அது உங்களுடைய வருமானம் இல்லை. அது உங்களுக்கு தேவையா? அது வருமானமே கிடையாது. உங்களுக்கு வா வாழ்க்கை ஃபுல்லா வருடம் முழுவதும், மாதம் முழுவதும், வருடம் முழுவதும் உங்களுக்கு வருமானம் வருவதற்கான திட்டங்களை அவர் கண்டிப்பாக கொண்டு வருவ வரணும்னு என்னட்டே சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்ப பாக்குறவர் அதை தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கார். ஏன்னா அதுல முழு மூச்சா இருக்கார். அந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வந்து இங்கே வயதானவர்கள்ல இருந்து சின்ன பசங்க வேலையில் இல்லாம இருக்காங்க அவங்க வரைக்கும் கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் ஒரு திட்டம் கொண்டு வந்து நிரந்தரமான வருமானம் வருவதற்கு அவர் வந்து திட்டங்களை கொண்டு வரணும். இந்த முறை நான் அதை செய்வேன் அப்படின்னு அவர் மனசுலேயே அது ஒரு என்ன சொல்றது, ஒரு சத்திய பிரமாணம் மாதிரி எடுத்திருக்கார். அதனால நீங்க அதுதான் முக்கியம். இன்று கொடுக்கப்படுகிற, இன்று கொடுத்துட்டு இருக்க முந்நூறு ஐநூறு எல்லாம் கிடையாது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றேன். அவர் சொல்லியிருக்காரு நேத்து, என் சொந்தங்கள் வந்திருக்கும், வாட்ஸ்அப்ல பார்த்துருப்பீங்க உங்க ஏரியாவுக்கும், சொந்தங்களுக்கு நான் பணம் கொடுத்து வரணுன்ற அவசியம் இல்லை. கரெக்டு தானே? அப்புறம் என்ன உங்களை வந்து சொந்தம்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் இருந்துட்டு காசு கொடுத்து உங்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதா? அந்த தன்மை இல்லாதவர் அவர். உங்களை உண்மையிலேயே சொந்தங்களாக நீ நினைக்கிறதுனாலதான் என்ன உங்ககிட்ட அனுப்பிச்சு வச்சிருக்கார். இதுவரைக்கும் நான் பொதுவெளியில் பேசியதும் இல்லை, பொதுவிலே வந்ததில்லை. ஆனா இப்போ நான் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் அவர் சொல்றார், என்னிட்ட சொன்னது, எனக்கு சொந்தங்கள் தேனி தொகுதி மக்கள், நீ போய் அவங்களெல்லாம் பாரு, எவ்வளோ தூரம் இந்த பதினாலு வருட இடைவெளியே இல்லாத பிரியத்தை அவங்க எல்லாம் வச்சிருக்காங்க. அது எவ்வளவு பெரிய கொடுப்பனை நம்மளுக்கு. இனிமே அவங்கள்ட்ட நிரந்தரமா நான் சொந்தங்களா சொந்தமா இருக்கணும். உண்மைதான். நீங்க இனிமே அவரை நிரந்தரமா உங்க இடங்கள்ல நீங்க விட்டுறாதீங்க. இனிமே நிரந்தரமா அவரை நீங்க உங்க தொகுதிக்கு இனிமே வச்சுக்கணும். உங்களுக்கு உரிமை இருக்கு அவரிடம். அவர் உங்களுக்கு கடமைப்பட்டவர். அவர் நன்றியோடு இருப்பார், கடமைப்பட்டவர். அவர் ஏதோ வந்தோம் ஜெயிச்சிட்டோன்னு போனாரா அந்த பத்து வருடம்? இல்லையே, இங்கேயே இருந்தார். குடும்பத்துல எங்களோட இருந்ததை விட அவர் உங்களிடம்தான் அதிக காலம் அதிக நேரம் இருந்தார் அப்படிங்கிறத நான் பெருமையா சொல்லிக்குவேன். ஏன்னா நாங்க இல்லை இல்லை அவரோட அப்ப, அதனால நான் சொல்றேன். இந்த முறை அவர் குக்கர் சின்னத்துல நிக்கிறாரு. இந்த குக்கர் சின்னம் ஆர்கே நகர்ல அமோக வெற்றி பெற்ற சின்னம். இந்த குக்கர் சின்னத்தை நீங்க மறந்துடக்கூடாது. போன முறை வேறு ஒரு சின்னத்துல நின்னதுனாலதான் இதை நான் சொல்றேன். இப்ப இங்க வர முடியாத பெரியவங்க எல்லாம் வீட்டுல இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்க எடுத்து சொல்லணும், குக்கர் சின்னத்துல இந்த முறை டிடிவி தினகரன் அவர்கள் நிக்கிறாருன்னு. ஏன்னா ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் நீங்க போடணும். இவ்வளவு சொந்தங்களா இருந்து தான் சொன்னேன், வெறும் அமோக வெற்றி அது கிடையாது, வானளாவிய வெற்றி வரணும். நீங்க ஓட்டு போடும்போது எப்படி ஆர்கே நகர்ல அந்த சுவிட்ச் பட்டன் தேய்ந்து போனதோ ஆடி போனதோ அதே போன்ற அதே நிலைமை இங்கு வர வேண்டும். அதே மாதிரி எண்ணிக்கை எண்ணிக்கை அந்த குக்கர் விசிலு இந்த தேனி மட்டும் இல்லை, தமிழகம் மட்டும் இல்லை, இந்தியாவே கேட்கணும். ஏன் இந்தியாவே கேட்கணும்னு சொல்றேன்னா, ஒரு வேட்பாளர் நம்மளுக்கு நல்லது செஞ்சவர் அவரை தேனி மக்கள் மறுபடியும் விடவில்லை. தன்னுடைய இடத்துக்கு அவரை வந்து தன்னுடைய வீட்டில் ஒரு மகனா நினைச்சு அவரை வந்து ஏத்திருக்காங்கங்கிறது உலகத்துக்கு தெரியணும். அப்பொழுதுதான் வருகிற சந்ததியினரும் வருகிற மறுபடியும் எல்லாம் நிற்கிறவங்களுக்கெல்லாம் அது ஒரு பாடமாக அமைய வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இது நான் வந்து ஏதோ இந்தியாவை திருத்துறதுக்கு தமிழகத்தை திருத்துறதுக்கு இல்லை, ஒரு இடத்துல இருக்கிற ஒரு சின்ன ஒரு பாதம் சோத்துக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்களே, அது போன்று இந்த தேனி மக்கள் அவருக்கு வெற்றியை கொடுத்து உங்களுக்கு அவ்வளோ உரிமை உண்டு அவரிடம். நீங்கள் கேட்பதெல்லாம் செய்தவர் அவர். அப்போ உண்மைதானே நான் சொல்றது? உங்க மனசுல உள்ளது தானே நான் சொல்றேன். நீங்க எல்லாம் அவர் வரணும்னு நினைச்சீங்க தானே? அவர் இந்த முறை வந்து வேட்பாளராக நிக்கணும்னு நினைச்சீங்க தானே? அதனாலதான் நான் சொல்றேன். அந்த அளவிற்கு அவர் உங்கள் வீட்டில் ஒரு மகனாக சகோதரனாக இருந்திருக்கார். இப்பயும் அவரு அதை தான் நினைச்சிட்டு இருக்கார். நீங்களும் அதை நினைத்து தான் அவரை நினைக்கிறீங்க. அதனால இந்த முறை அமோக வெற்றியை கொடுக்கணும்னு.